உறவினர் ஒருத்தர் வீட்டில் வந்து கல்யாணம், கண்டிப்பாக செய்முறைக்காக அங்கே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னோட வீட்டில் சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் அன்னைக்கு ஆஃபீஸ் லீவு போட்டுட்டு அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தேன். மண்டபத்துக்கு நான் அவசர அவசரமா போயிட்டு இருந்தேன். அப்போ மண்டபத்துக்கு வாசல்ல ஒரு வயதான ஒரு பெரியவர் கையில ஒரு சின்ன தூக்காளியோட கல்யாணத்துக்கு வரவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்து இதுல கொஞ்சம் சாப்பாடு வாங்கித்தாங்க, இதுல கொஞ்சம் சாப்பாடு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே கேட்டுட்டு இருந்தார். நானும் அந்த சமயத்துல வந்து மண்டபத்துக்குள்ள போனதால எங்கிட்டையும் அந்த பெரியவர் வந்து அந்த கையில வச்சிருந்த அந்த சின்ன தூக்கோலியை காட்டிட்டு, தம்பி இதுல கொஞ்சம் சாப்பாடு வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். நானும் இப்படி அந்த அவர்கிட்ட இருந்த அவருடைய தோற்றத்தையும் அவர்கிட்ட வைத்திருந்த அந்த தூக்காளியும் பார்த்தேன். பார்த்துட்டு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட போய் சொன்னேன், ஏன் பெரியவரே வாசல்ல இருந்து எல்லார்ட்டையும் வரவங்க போறவங்கட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பாடு கேட்டுட்டே இருக்கீங்க, நீங்க உள்ள போய் சாப்பிடுங்க அப்படின்னு. இல்ல என்ன தம்பி, என்ன வந்து உள்ளேயே விட மாட்டாங்க, அதுவும் குறிப்பா வந்து பந்தியில உட்காரவே விட மாட்டாங்க, அதையும் மீறி நான் பந்தியில உட்கார்ந்தா எனக்கு சாப்பாடே போட மாட்டாங்க அப்படின்னாரு. ஏன் இப்படி பேசுறீங்க, வாங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என் கூடவே வந்து நான் கூட்டிட்டு போனேன். நான் வந்து கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன். என் கூட வந்து அந்த பெரியவர் பாக்குறதுக்கு ஒரு அவருடைய ட்ரெஸ் வந்து ரொம்ப ஏழ்மையா இருந்ததால உள்ள வரும்போது எல்லாருமே வந்து ஒரு மாதிரியா பார்த்தாங்க. இவன் ஏன் வந்து இந்த இந்த ஆளை வந்து உள்ள கூட்டிட்டு வரான், இந்த ஆளு தான் வாசல்ல இருந்து வரவும் போறவன்ட்டு வந்து தூக்காளி கட்டிட்டு சாப்பாடு கட்டிட்டு இருந்தானே, இவனை எதுக்கு இவன் உள்ள கூட்டிட்டு வரான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து என்னுடைய முதுகுக்கு பின்னால பேசினாங்க. ஆனா நான் எதையுமே வந்து கண்டுக்கல. அந்த பெரியவரை நேரா வந்து சாப்பாடு பந்திக்கு கூட்டிட்டு போயிட்டேன். அப்போ நான் வந்து அந்த பந்தி அந்த சாப்பாடு பந்தியில அந்த பெரியவரை உட்கார வச்சேன். அப்போ பக்கத்து பந்தியில இருந்தவங்களாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. நானும் சரி என்னதான் நடக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரோட உட்கார்ந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சேன். சாப்பாடும் வச்சாங்க. அப்பவே எல்லாரும் குசு குசுன்னு ஏதோ பேசிட்டே இருந்தாங்க. நான் காதுல எதுவுமே கண்டுக்கல. பெரியவரை நீங்க வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே உட்கார்ந்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சேன். நாங்க ரெண்டு பேருமே வந்து பந்தியில உட்காந்து வயிறார சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு நான் வந்து மொய் எழுதினேன். மொய் எழுதிட்டு திரும்பி பாக்குறேன். அப்பவும் அந்த பெரியவர் வந்து ஏதோ கூச்சத்தோட நின்னுக்கிட்டே இருந்தாரு. என்ன தாத்தா நல்லதான் வயிறார சாப்பிட்டீங்களே, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்ல தம்பி, எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரியே இந்த தூக்காளியும் நிறைஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்னடா வயிறார சாப்பாடு போட்டும் திரும்பவும் சாப்பாடு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி அவரை மண்டபத்தை விட்டு வெளியே கூட்டு வந்தேன். கூட்டு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் அவரை அழைச்சிட்டு போனேன். அழைச்சிட்டு போய் இந்த தூக்காளி நிறைய வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் சாப்பாடு வாங்கி அந்த தூக்காளி நிறைய நிரப்பி அந்த பெரியவர்கிட்ட கொடுத்தேன். இந்தாங்க பெரியவரே, இதை வந்து வீட்டில் போய் நீங்க வயிறார திரும்பவும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூக்காளி நிறைய நான் வந்து சாப்பாடு வாங்கி அந்த பெரியவர்கிட்டையும் கொடுத்தேன். மனுஷன் என்ன நினைச்சாரோ தெரியல, பொல பொலன்னு கண்ணீர் ஊத்திட்டாரு. சம்மந்தமே இல்லாம என் கண்களும் வந்து லேசாவும் கலங்கிருச்சு. வயிறு என்னமோ எல்லோருக்கும் ஒரு ஜானுதாங்க. ஆனா அதை நிறைப்பதுதான் சிலருக்கு கடல் போல மிக நீளமாக இருக்கு. உங்களால முடிந்த அளவுக்கு யாராவது நீங்க போற இடங்கள்ல இந்த மாதிரி வயதானவங்க யாராவது சாப்பாடு கேட்டாங்கன்னா, மண்டபத்துக்கு போகும்போது சாப்பாடு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு உரிய சாப்பாடை முதல்ல கொடுத்து அனுப்பிடுங்க. நீங்க உள்ள கூப்பிட்டு போகட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அவங்க கேட்குற சாப்பாடை கொடுத்து அனுப்பிச்சிருங்க. எல்லாருமே சாப்பிடட்டும், சாப்பாடு முடிஞ்ச பிறகு ஏதாவது மீதி இருந்தா உங்களுக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க.
கல்யாண பந்தியில் எவ்வளவோ சாப்பாடுகள் வந்து வீணடிக்கப்படுது. ஆனால் அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரியவங்க யாராவது பசியில் வந்து சாப்பாடு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிப்போம். ஸோ தயவு செஞ்சு இனி இந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க. பெரியவங்க யாராவது, அதாவது உழைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வயதானவங்க யாராவது வந்து சாப்பாடு சாப்பாடு கேட்டாங்கன்னா அவங்கள காக்க வைக்காமல் உடனே அவங்கள்ட்ட சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிடுங்க.
வயிறு என்னமோ எல்லாருக்குமே ஒரு ஜான் தான். ஆனா அதை நிரப்புறது சிலருக்கு கடல் போல மிக நீளமாக இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துருக்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.